தமிழ்நாட்டில் இப்படியெல்லாம் நடக்கவே இல்லைன்னு சாதிக்குது திமுக கும்பல். போற போக்கில் பொத்தம் பொதுவாக அரசியலுக்காக எங்க மேல வீண்பழி சுமத்தி குத்தம் சொல்லுறாரு பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள்னு கதறிக்கிட்டு கிடக்குது திராவிட கூட்டம். உண்மை என்ன? செய்திகளுடைய பின்னணியிலேயே பார்த்துருவோம். விளக்கெண்ணெய்ங்களுக்கு விலாவரியாவே சொல்லிவிடுவோம். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் உரிமை மீட்க தலைமுறை காக்க என்கின்ற கொள்கை முழக்கத்தோடு தமிழ்நாடு எங்கும் நடைபயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். அவர் செல்லுகின்ற அத்தனை இடத்திலையும் பொதுமக்களும் பாட்டாளிகளும் ஆரத்தழுவி வரவேற்கிறார்கள். நாளை இந்த மண்ணில் மாற்றத்தை விதைப்பதற்கு சரியான தலைவர் நீங்கள் தான் என்று உடன் நிற்கிறார்கள். பாமக தலைவர்கள் பேசக்கூடிய அத்தனை மேடைகளிலும் முதன்மையாக இருக்கக்கூடியது மது ஒழிப்பு. ஆனால் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அத்தனை இடத்திலையும் மது ஒழிப்பு முழங்கிக்கிட்டு இருக்கிறார். டாஸ்மாக முதல்ல ஒழிக்கணும். அதை விட தாண்டி இப்ப பெரிய ஆபத்து வந்துருச்சு. டாஸ்மாக் சாராயத்தை குடிச்சா கூட வாடை வந்துடும், கண்டுபிடிச்சிருவோம். ஆனால் இப்ப போதை மாத்திரன்றான், கொக்கைன்றான், கள்ளச்சாராயன்றான், கஞ்சான்றான்னு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒவ்வொரு மேடையிலும் தமிழ்நாட்டினுடைய அவலத்தை எடுத்துரைத்து வைத்திருக்கிறார். பொதுமக்களுக்கே கேட்கறப்ப ஆச்சரியமா இருக்கு. என்னப்பா இது, இந்த கொக்கைன்லாம் தமிழ்நாட்டில் கிடைக்குதா? இதெல்லாம் ஏதோ படத்துல எல்லாம் பார்த்துருந்தோம். கள்ளச்சாராயம் சகஜமாக கிடைக்குதா? கஞ்சா பள்ளிக்கூடத்துல கிடைக்குதா என்கின்ற ஒரு கேள்வி பொதுமக்கள்கிட்ட வந்துருச்சு. பெற்றோர்கள்லாம் கண்காணிக்க ஆரம்பிச்சுட்டாங்க பிள்ளைகளை. கஞ்சா விற்பனையை தடுக்கணும் என்கின்ற கோஷம் எழும்ப ஆரம்பிச்சிருச்சு. திமுகவிற்கு பெரிய தலைவலியா வந்துடுது. அதனால திமுக கும்பல் என்ன பண்ணுது? இப்படியெல்லாம் தமிழ்நாட்டில் நடக்கவே இல்லை தெரியுமா? அப்படிலாம் நடக்குமா தமிழ்நாட்டில்? பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இப்படியான ஒரு வீண் பழியை எங்க மேல சுமத்துறாரு அப்படின்னு சொல்றார். வீண் பழியா? ஒரே ஒரு நாள் செய்தியை திமுக கும்பலுக்கு ஊப்பிகளுக்கு உதாரணமாக முன்வைக்கலாம். கடந்த 20ஆம் தேதி, செப்டம்பர் 20ஆம் தேதி, 2 நாளைக்கு முன்னாடி நடந்த சம்பவம் மட்டும் செய்தியா வந்தது. போதை மாத்திரைகள், போதை மாத்திரை எங்கேயாவது கேள்விப்பட்டிருப்போமா? தமிழ்நாட்டில் அரக்கோணத்தில் சுமார் 1 கோடி ரூபாய் மதிப்பிலான 30,000 போதை மாத்திரைகளை கைப்பற்றி இருக்கிறாங்க. எங்க? அரக்கோணத்துலங்க. அரக்கோணத்துல 30,000 போதை மாத்திரைகள். அப்போ 30,000 பேருடைய வாழ்க்கையை சீரழிக்க இருந்தது அந்த போதை மாத்திரை. கைப்பற்றப்பட்டதே 30,000. தமிழ்நாடு முழுக்க எவ்வளோ பரவி இருக்கும். அடுத்து எங்க கள்ளச்சாராயமே இல்லைங்க அப்படின்னா திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியில கள்ளச்சாராயத்தை பிடிச்சிருக்கிறாங்க. 113 லிட்டர் கள்ளச்சாராயத்தை அதே 20ஆம் தேதி, ஒரே நாள்லங்க, ஒரே நாள் நான் சொல்றது எல்லாத்தையும் பிடிச்சிருக்கிறாங்க. கஞ்சா விற்பனையே இல்லை. அதுவும் பள்ளிக்கூடத்து பிள்ளைகளுக்கெல்லாம் கஞ்சா விற்கிறதெல்லாம் பார்த்துட்டு இந்த திராவிட மாடல் சும்மா இருக்குமா அப்படின்னு கமெண்ட்டில் வந்து கதறக்கூடிய ஊப்பி கூட்டாளிகளே, கன்னியாகுமரி மாவட்டத்தில் பள்ளிக்கூடத்தில் கஞ்சா வித்தாங்கன்னு 2 பேரை காவல்துறை கைது செய்திருக்கிறாங்க.
எப்ப? அதே 20ஆம் தேதி. அப்ப செய்தித்தாள்களில் வந்தது 20ஆம் தேதி மட்டும் 3 சம்பவம்: போதை மாத்திரை, கள்ளச்சாராயம், கஞ்சா விற்பனை. இதைத்தான் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தெள்ள தெளிவாக ஒவ்வொரு மேடையிலும் முழங்கிட்டு இருக்கிறார். தமிழ்நாடு குட்டிச்சரா போயிட்டு இருக்கு. டாஸ்மாக் சாராயம்னா அப்புறம் போலி டாஸ்மாக், மதுபான கடையிலே போலி டாஸ்மாக் கிடைச்சது. அப்புறம் சாராயம் வித்தான், கள்ளச்சாராயம் காய்ச்சினான், கஞ்சா விற்கிறான் வீதிக்கு வீதி. இப்ப போதை மாத்திரையில வந்து நிக்குது, போதை ஊசில வந்து நிக்குது. அடுத்த தலைமுறை என்னவாகும் என்கின்ற கவலை கொண்டு ஆனால் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் உங்களை திருந்துவீங்க திருத்துவீங்கன்னு ஒரு ஒரு மேடையிலையும் முழுங்கன்னா நீங்க திசை திருப்புறீங்க. அப்படியெல்லாம் ஒண்ணுமே இல்லைன்னு, அப்படிலாம் ஒண்ணுமே இல்லைன்னு திசை திருப்புறீங்க. ஆனால் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சரியான தலைப்பு வச்சிருந்தார், தலைமுறையை காக்கணும், அடுத்த தலைமுறை மலட்டு தலைமுறையாக போயிடுமோ என்கின்ற அச்ச உணர்வோடத்தான் இந்த மண்ணுரிமை காவலர், இந்த மண்ணின் மைந்தனான அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வேதனையோடு இந்த பதிவுகளா ஒவ்வொரு மேடையிலும் பதிவு வைத்துட்டு இருக்கிறார். நீங்கள் அதுலேருந்து பாடம் கற்றுக்காம, அதுலேருந்து திருந்தி இந்த கஞ்சா கும்பலை எல்லாம் ஒழிக்காம அப்படி நடக்கவே இல்லைன்னு சாதிக்கிறீங்க. இப்படிலாம் நடக்கவே இல்லைன்னு சாதிக்கிறீங்க. பொதுமக்களுக்கு புரிஞ்சிடுச்சு, இந்த போதை மாடலை அகற்ற வேண்டும் என்கின்ற முடிவுக்கு பொதுமக்கள் வந்து விட்டார்கள். இந்த திராவிட மாடல் ஆட்சி 2026ஓடு வீட்டுக்கு போகும்.